Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் 25. தமிழ் பிரகாஷ் செயலில் அவனிடமிருந்து தள்ளி விலகியவள், இல்ல சரியாயிடுச்சு. அவளின் செயலில் புரியாமல் பார்த்தவன், ஏன் என்னாச்சு உனக்கு? இதுக்கு முன்னாடி நான் உன்னை தொட்டது இல்லையா? ஏன் இப்படி நடந்துக்கிற என அவளின் அருகில் வந்தான். தமிழ் கண்கள் கலங்க, முன்னாடி மாதிரி நான் இல்லையேடா, என்ன சொல்லுவேன் உன்கிட்ட? நீ கிட்ட வந்தாலே எங்கிருந்தோ விக்ரமின் கோப முகம் என் கண்ணு முன்னால வருதே, நான் என்ன செய்ய என்று மனதோடு பேசியபடி அவனை பார்த்தாள். அவளின் கலங்கிய தோற்றத்தில், ஏ குந்தாணி இங்க வா என அவளை தோளோடு அணைத்தவன், உன் கண்ணுல விழுந்தது தூசின்னு தெரியுதுல, பின்ன ஏண்டி அதை கண்ணுல வச்சுக்கிட்டு இருக்க? அப்படியே இருந்தா இப்படிதான் உன் கண்ணு அடிக்கடி கலங்கும், அதை எடுத்துட்டா சரியாயிடும், புரியுதா என அவள் தலையில் முட்டியவன், சரி வா போலாம். இல்ல நீ போ, நான் அப்புறம் வரேன். இப்போ நீ வரல உன்னை தூக்கிட்டு போயிடுவேண்டி என அவளை பிரகாஷ் தூக்க அருகில் வர, இவன் செஞ்சாலும் செய்வான் என அவள் பின்னால் நடக்க பிரகாஷ் அவள் தலையில் தட்டிவிட்டு ஓடினான். அதுவரை இருந்த கலக்கம் போய், டே டப்பா, ஏன்டா என்ன அடிச்ச உன்ன? அவனை அடிக்க துரத்தியபடி பின்னால் ஓடினாள். நடந்த அனைத்தையும் தன் தொலைபேசியில் நிழற்படம் எடுத்துக்கொண்ட அருண், இங்க என்னடா நடக்குது? இது யாரு புது கேரக்டர்? அவன் என்னமோ தலையில தட்டுறான், தோல்ல சாச்சுக்கிறான், மேடம் பேசாம தான் நின்னாங்க, என்னவா இருக்கும்? விக்ரம் சார் நான் அந்த பொண்ணுன்னு சொன்னதுக்கே அப்படி பேசினாரு, இந்த பையனை என்ன பண்ண போறாரோ? சரி விடு, நமக்கு சொன்ன வேலையை நம்ம ஒழுங்கா செய்வோம் என அனைத்தையும் அனுப்பிவிட்டான் அருண். கீழே அடித்து விளையாடியபடி வர அங்கு சாரதாவின் குரல் இருவரையும் வரவேற்றது. அவரை பார்த்ததும், அம்மா என பிரகாஷ் அழைக்க, வாடா வா, இப்போதான் உனக்கு உன் அம்மா கண்ணுக்கு தெரியுதா? ஏண்டா உன் மாமா கூப்பிட்டா இப்படிதான் அம்மா கிட்ட கூட சொல்லாம வருவியா என அவன் காதை பிடித்து திருக, மா விடுங்க, ஆ வலிக்குது என அவர் கையிலிருந்து விடுபட்டவன், எனக்கு ஆச்சி மாமா எல்லாரையும் பார்க்கலாம்னு தோணுச்சு அதான். சண்முகம் சிரித்து கொண்டே, ஏண்டா மாமாவையா இல்ல மாமா பொண்ணையா என கேட்க பிரகாஷ் அருகிலிருந்த தமிழை ரசனையாய் பார்த்து கொண்டான். சாரதா வெங்கடேஷிடம் திரும்பி, சரி சொல்லு தம்பி, எதுக்கு இப்ப எல்லாரையும் இம்பிட்டு அவசரமா வர சொன்ன? என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா? அக்கா அது வந்து. என்ன மாப்பிள்ள இதுக்கு எதுக்கு இழுக்கிறீங்க, என்னாச்சுன்னு சொல்லுங்க, ஊர்ல எதுவும் பிரச்சனையா? இல்ல மச்சான், நான் நம்ம ஜோசியர்கிட்ட தமிழ் ஜாதகத்தை காட்டுனேன், அவர் தமிழுக்கு உடனே கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. அதை தான் உங்ககிட்ட கூட கலந்துக்காம உறவுல எல்லாருக்கும் நாளைக்கு பரிசம்னு சொல்லி விட்டுட்டேன். இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணத்தை வச்சுக்கலாம், நீங்க என்ன சொல்றீங்க? என்ன தம்பி இப்படி உடனே பரிசம் கல்யாணம்னு சொல்ற என சாரதா பேச ஆரம்பிக்க பிரகாஷும், மாமா என்ன இது இப்படி பண்ணிட்டீங்க, இவ்வளோ சீக்கிரம் கல்யாணமா? அதுவும் தமிழ் இன்னும் படிச்சு கூட முடிக்கல.
வெங்கடேஷ் தமிழை பார்த்து கொண்டே, அதுக்கு என்ன மாப்பிள்ள, இன்னும் கொஞ்ச நாள் தான் முடிச்சிடுவா, அப்புறம் உங்க கூட கூட்டிட்டு போங்க. அதுக்கில்ல மாமா, அவ சின்ன புள்ள. வெங்கடேஷ் தமிழ் மீது அழுத்தமான பார்வையுடன், ஏன் மாப்பிள்ள, என் பொண்ணே அப்பா நமக்கு நல்லது தான் செய்வாருன்னு நம்பிக்கை அமைதியா இருக்கா, நீங்க என்னடானா ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க. ஆமா, நீ என்னக்கா சொல்ற என சாரதாவை கேட்க, இதுல நான் என்ன சொல்றதுக்கு, இது நம்ம முடிவு பண்ண விஷயம்தானே, என்ன கொஞ்சம் சீக்கிரம் நடக்குது அவ்வளோதான். சரி, எல்லாருக்கும் சொல்லிட்டு தானே, அப்புறம் அவங்கள விட்டாச்சு இவங்களை விட்டாச்சுன்னு எந்த குறையும் வரக்கூடாது. அதெல்லாம் சொல்லிட்டேன்க்கா, சமையலுக்கு கூட எல்லாம் பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துட்டேன் என அவர்கள் அடுத்து என்ன செய்வது என பேச துவங்க, தமிழுக்கு அவளின் திருமண செய்தியை தந்தையின் வாய் வழியே கேட்ட மறுநிமிடம் உலகம் மொத்தமாய் ஸ்தம்பித்து போனது. பிரகாஷ் அவள் கைப்பற்றி தமிழ் என அழைக்க அப்போதுதான் சுயம் வந்து கண்ணில் நீருடன் அவனை பார்த்தாள். தமிழ் என அவன் மீண்டும் அழைக்க கோபமாய் அவனை பார்த்து கொண்டே அவன் கையிலிருந்த தன் கையை இழுத்து கொண்டு உள்ளே ஓடினாள். இவ வேற திரும்பி ஆரம்பிச்சிடுவாளே என சலிப்படைந்தவன் தன் மாமனை பார்க்க அவர் அப்பொழுதும் சாரதாவிடம் பேசிக் கொண்டிருந்தார். இவர் வேற ஏன் திடீர்னு இந்த முடிவு என அவரை பார்த்து கொண்டிருந்தவன் அவர் வெளியே கிளம்ப எத்தனிக்க அவர் பின்னோடு சென்றான். சண்முகம், ஏண்டா எப்பவும் மாமன் பின்னாடியே சுத்துற, போய் மாமா மக பின்னாடி சுத்து என சிரித்து கொண்டே சொல்ல, ஏன்பா நேரங்காலம் தெரியாம காமெடி பண்ணிக்கிட்டு என தந்தையை பார்த்து கொண்டு வெங்கடேஷ் பின்னாடி சென்றான். பிரகாஷ் வருவதை பார்த்தவர், என்னாச்சு மாப்பிள்ள, எதுவும் சொல்லணுமா? மாமா, இப்போ இந்த ஏற்பாடு அவசியம்தானா? ஏன் இப்படி ஒரு கேள்வி? அவ இன்னும் அதிலிருந்து மீண்டு வரல மாமா. இன்னைக்கு விக்ரமோட இன்டர்வியூவை பார்த்ததும் அவ முகத்தில் தெரிந்த உணர்வுகளை எண்ணிக்கொண்டே அவன் சொன்னான். வெங்கடேஷ் அவன் எண்ணங்களை கணித்தபடி, நீங்க நினைக்கிறது கரெக்டு தான், நானும் அதுல தான் இந்த கல்யாணத்தை உடனே முடிக்கணும்னு நினைக்கிறேன் என கூறினார். அவர் மனதிலும் இன்று டிவியில் விக்ரமின் முகத்தை கண்டதும் இத்தனை நாளாக இருந்த சோகங்களையும் மீறி அவள் கண்களில் அவனுக்கான தேடல், சந்தோஷம், அருகில் இருப்பவர்களை மறந்து கண்களை கூட இமைக்காமல் அவனை பார்த்த பார்வை என மகளின் உணர்வுகளை படித்தவர் ஒரு தந்தையாய் மொத்தமாய் அடிவாங்கி போனார். மாமா, தமிழ் சிந்தனையில் இருந்தவரை மீட்டது பிரகாஷின் குரல். ஆ மாப்பிள, வேற நினப்பு, நீங்க எதையும் போட்டு மனசை குழப்பிக்காதீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க, எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன் என அவர் வெளியில் செல்ல, இனி தான் என்ன செய்ய வேண்டும் என குழப்பத்தோடு நின்று கொண்டிருந்தான் பிரகாஷ். விக்ரம் சென்னை விட்டு கிளம்பியதும் மைக்கேலிடம் மும்பைக்கு செல்ல சொன்னவன் மனதில், ஏ டார்க் சாக்லேட், இப்போ எங்கேயோ ஒரு மூலையில என்னை பார்த்துட்டு இருப்பேன் அப்படின்னு தெரியும், அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த மீட்டிங், மீடியா இப்படியெல்லாம். I hope நீ சந்தோஷமா இருப்ப, அப்படிதானே பேபி என எண்ணியவன், தானா இப்படி ஒரு சின்ன பெண்ணிற்காக இவ்வளவு தூரம் இறங்கி வந்தது என தன்னை நினைத்து ஆச்சரியப்பட்டவன், எல்லாம் காதல் படுத்தும் பாடு என மானசீகமாக தன் தலையில் தட்டி கொண்டான். சந்துரு அருகில் இருந்தவன், இவருக்கு என்னாச்சு, என்ன நினைக்கிறாரு, எப்போ கோபமா இருக்காரு, எப்போ சந்தோஷமா இருக்காரு என யோசனையுடன் விக்ரமை பார்க்க, என்னடா என்ன சைட் அடிக்கிறியா, உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லவா என விக்ரம் சிரித்தான்.
அண்ணா, ஏன் இந்த கொலவெறி உங்களுக்கு? ஏற்கனவே அவ அப்படிதான் சொல்றா. ஆஹா என சிரித்தவன் அடுத்து அவன் நுழைந்தது அவனின் நிறுவனம் முன்னால் தான். அங்கிருந்த வேலைகள் எல்லாம் அவனை உள்ளே இழுக்க அதை முடித்தவன் நிமிர சந்துரு நின்று கொண்டிருந்தான். அண்ணா கிளம்பலாம், ரொம்ப டயர்டா இருக்கீங்க. நானா நீயா என அவனிடம் வம்பிழுத்தபடி அவன் வீடு வந்து சேர்ந்தான். வீட்டில் இறங்கியவன் தாயையும் தந்தையும் நினைக்க அவர்கள் இறந்த பெண் அங்கிருந்து சென்றவன் இன்றுதான் வருகிறான். எப்போதும் அவன் வந்ததும் வாசல் வந்து வரவேற்கும் அன்னையை நினைத்து மனம் ஏங்கியது. மாம் என தன்னை மறந்து அழைத்தவன் உள்ளே சென்றான். அங்கிருந்த வெறுமை அவனை கொள்ளாமல் கொள்ள ரூமினுள் சென்று புகுந்து கொண்டான். அவனின் உணர்வுகளை படித்தபடி விக்ரம் பின்னால் வந்தான் சந்துரு. உள்ளே சென்றதும் இளையராஜாவின் மெல்லிய இசை கேட்க அவன் பின்னோடு வந்த சந்துரு ஒரு வழியா நார்மல் ஆயிட்டாரு என மனதில் நிம்மதியுடன் திரும்பினான். அவனுக்கும் இது ஆச்சரியமே. எப்போதும் பாடல்களை விக்ரம் விரும்பி கேட்பதில்லை. அப்படியே கேட்டாலும் பெரும்பாலும் அவனுடைய தேர்வுகள் ஆங்கில பாடல்கள், அதுவும் ராக் வகைகளாக இருக்கும். ஆனால் சமீப காலமாக அவனது விருப்பம் கஜல்ஸ், இளையராஜா, ரகுமான் என இருக்க அதன் காரணம் புரிந்தவன் சிரித்தபடி கீழே இறங்கினான். அவன் சிந்தனையை கலைப்பது போல திடீரென அவன் கேட்ட சத்தத்தில் சந்துரு விழுந்து அடித்து மேலே ஏறி விக்ரமின் அரைவாசலுக்கு வர மீண்டும் ஏதோ உடையும் சத்தம் கேட்டது. இனி முடியாது என கதவனை தட்டி, அண்ணா என்னாச்சு, ஓபன் பண்ணுங்க என கூற மீண்டும் உடையும் சத்தம் கேட்க இனி வேறு வழியில்லை என கதவை திறந்து உள்ளே சென்றான். அங்கே விக்ரம் கண்களில் கோபமாய் நின்று கொண்டிருந்தான். அண்ணா என்னாச்சு, are you okay? அவன் அமைதியாக நிற்க மெலிதாய் இசை ஒரு புறம் ஒலிக்க மறுபுறம் திரையில் தமிழின் படம் ஒவ்வொன்றாய் வந்தது. அதில் பல கொடைக்கானலில் இருக்கும்போது எடுத்தது என்பதை அறிந்து கொண்டான். பல புகைப்படங்கள் காரைக்குடியில் எடுத்திருக்கலாம் என அவள் நின்ற கோலமும் இடமும் சொல்ல சந்துருவின் கண்கள் வியப்பில் விரிந்தன. இது எப்படி சாத்தியம்? அவன் கொஞ்சம் தமிழை மறந்திருக்கிறான் என தான் நினைத்திருக்க, ஆனால் அவன் அவளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறானா என அதிர்ச்சியில் விக்ரமை பார்க்க விக்ரமின் கண்கள் திரையில் இருந்தது. திரும்பி பார்த்தவனுக்கு அங்கு பிரகாஷ் தமிழின் முகத்தை பிடித்தபடியும் அடுத்து தோளில் சாய்த்தபடி அடுத்து தலையில் தட்டியபடி என அவர்களின் ஒவ்வொரு நிகழ்வுகளும் கண் முன்னால் தெரிய, ஓ இதுதான் காரணமா என கொஞ்சம் பயத்தோடு விக்ரமை பார்த்தான். அண்ணா என்ன என்பதை போல விக்ரம் பார்க்க, இது ஏதாச்சும் ட்ரிக்ஸா கூட இருக்கலாம், நீங்க அதுக்கு கோபப்படாதீங்க, தமிழ் இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. எப்படியெல்லாம் என புருவம் உயர்த்தி விக்ரம் கேட்க, பிரகாஷ் கூட இப்படி என சந்துரு சொல்ல ஆரம்பிக்கும் முன், Chandru, will you just shut up now? I know her. இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மத்திலயும் அவ எனக்கு மட்டும்தான், உனக்கு புரியுதா என அவன் கத்திய கத்தலில் பயந்து போய் உள்ளுக்குள், அப்போ என்னதாண்டா பிரச்சனை உங்களுக்குள்ள? இந்த போட்டோவை பார்த்தா யாரோ எடுத்தது மாதிரி தான் இருக்கு, அவங்க மேல சந்தேகம் இல்லைனா பின்ன எதுக்காக இவ்வளவையும் போட்டு உடைச்சிருக்காரு என மனதில் நினைத்து கொண்டே அவன் உடைத்த அழகிய வேலைப்பாடுகள் இருந்த பெல்ஜியம் கிளாஸ் பெயிண்டிங்ஸ் அங்கங்கே சிதறி கிடக்க அதன் விலையை நினைத்தவன், இவர் கோவம் இருக்கே ஷபா முடியலடா சாமி என விக்ரம் பார்க்க, ஏண்டா அப்புறம் எதுக்கு இதை உடச்சேன்னு பாக்குறியா? எல்லாம் அந்த இடியட், அவன் பேர் என்ன, யாயா டப்பா, அவனால தான். எப்படி அவன் அவளை தொடலாம்? இட்ஸ் என அவன் பேசிய வார்த்தைகளை இவனால் காதால் கேட்கக்கூட முடியாமல் போனது. இறுதியாய் விக்ரம், டே சந்துரு, அவன் எங்க இருக்கான் என்ன பண்றான்னு டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணு சீக்கிரம், let's play the game என கூற சந்துரு, போச்சுடா, இனி பாவம் அந்த பிரகாஷ் தான். அண்ணன் அண்ணனு பாசமா வேற கூப்பிட்டியே, உனக்கு நேரம் சரியில்லடா, வேற என்னத்த நான் சொல்றது என மனதில் எண்ணிக்கொண்டே நகர போனவன் திரும்பி அந்த போட்டோக்களை பார்க்க, என்னடா எப்படி இந்த போட்டோஸ் எல்லாம் வந்ததுன்னு யோசிக்கிறியா என விக்ரம் அவனை பார்த்தபடி கேட்டான். சந்துரு ஆமாம் என்பதை போல தலையாட்ட, அருண். வாட், அருணா? ஆனா எப்படி எப்போ போனா? அது சஸ்பென்ஸ், இப்போ போய் நான் சொன்ன வேலையை பாரு, ஓகே? சந்துரு சென்றதும் விக்ரமின் மனது தமிழிடமே வந்து நிற்க மீண்டும் திரையில் கவனம் வைத்தான். அவள் கண்களை பார்த்தவன் அவள் விதிர்த்த பார்வையில் என்ன புரிந்ததோ இப்போது அவன் மனது சற்று ஆசுவாசமானது. நினைவுகளில் அன்றைய தினம் அவன் முத்தமிட்ட போது அவள் பார்த்த பார்வை கண்களில் வந்து போனது. மெலிதாய் சிரித்தவன் அந்த நொடி மீண்டும் அவன் நெஞ்சில் சுகமாய் வீச உடம்பில் ஒவ்வொரு அணுவும் இப்போதே அவள் வேண்டும் என தூண்டிட, ஏண்டி இப்படி பண்ற? இவ்வளோ தூரம் வந்துட்டு உன்னை பார்க்காம வர்றது எவ்வளோ வலியா இருக்கு தெரியுமா? அப்படி என்ன தாண்டி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? என்னை பார்த்ததும் உனக்கு என்கிட்ட வரணும்னு தோணலையா? ஆனா உன் போட்டோ பார்த்தா கூட நான் நானா இருக்க மாட்டேங்கிறேன்டி. உன் ஊமை நாடகத்தை இத்தோட நிறுத்திக்க பேபி, என்னால முடியலடி. நீ என்கிட்ட பேசணும்னு நினைச்சா போதும், நான் உன் முன்னாடி இருப்பேன். Dark chocolate, please do something, I need you badly என தன்னை மறந்து புலம்பினான் அந்த 6 அடி ஆண்மகன். தமிழின் திருமண வேலைகள் ஆரம்பித்ததிலிருந்து செல்லம்மாவை கையில் பிடிக்க முடியவில்லை. சந்தோஷ மிகுதியில் சுற்றி கொண்டிருந்தார். தமிழின் திருமண செய்தி கேட்டு கயல் ஓடி வந்து அவளை பார்த்தாள். கயல், நான் நினைச்ச நீ இப்படி கண்ணீரும் கம்பளியுமா தான் இருப்பேன்னு, அதான் அடிச்சு பிடிச்சு ஓடியாந்தேன். ஏ தமிழு, ஒழுங்கா எழுந்துருடி. ஏதோ அசோகவனத்து சீதை மாதிரி எப்ப பாரு அழுதுகிட்டு. நீயும் சீதை இல்ல, உன் ஆளு அந்த வெள்ளை பணியார ராமனும் இல்ல. தமிழ் திரும்பி கயலை முறைக்க, ஏண்டி என்ன முறைக்கிற? ஒழுங்கா மூஞ்சிய கழுவிட்டு சிரிச்சாப்புல இரு. இன்னைக்கு ராவுக்கு இங்க உன் கூட தான் தூங்க போறேன் என அவளை தள்ளிவிட்டு அவள் அருகில் படுத்தாள். ஒன்னு வேணா கயல், நீ வீட்டுக்கு போ என்றாள் தமிழ் சற்று கோபமாய். ஏன் உனக்கு என்ன என கண்களை மூடியவள், தமிழு ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்ச பிச்சு புடுவேன் பாத்துக்க. கயல், எல்லாம் எங்களுக்கும் தெரியும் புரியும். உங்க அப்பா சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் சொல்லி விட்டுட்டாரு. நாளைக்கெல்லாம் வந்துருவாங்க. ஒழுங்கா பிரகாஷ கட்டிக்கிட்டு ஊரு போய் சேரு. சும்மா வானத்தை பார்த்துக்கிட்டு நிக்காத. இனியெல்லாம் வானத்திலிருந்து வந்து குதிக்க மாட்டாங்க. உன் மாமா மகன் நல்லவன், பார்க்கவும் நல்லா தான் இருக்கான். நீ பாட்டுக்கு போகாத ஊருக்கு வழியை தேடாதடி தமிழு, சொல்லிட்டேன் என அவளை அணைத்து கொண்டே தூங்கி போனாள் கயல். தமிழ் அவள் அணைப்பில் இருந்தபடி கொஞ்ச நேரத்திற்கு முன் அவள் மனநிலையை சரியாக சொன்ன தோழியின் முகத்தை பார்த்தாள். அவளின் திருமண செய்தி கேட்டதும் அவள் மனது விக்ரமை தேட அவனுக்கு அழைக்கலாம் என முடிவு செய்து போனை எடுத்தவள், இவ்ளோ தூரம் வந்தவன் பார்க்க வேணாம், ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம் தானே?
அடியே தமிழு, இந்நேரம் உன்னை அவனுக்கு நினப்பு இருக்குமோ இருக்காதோ என ஒரு மனம் கூற, ஆமா நீ பெரிய அழகி, உன்னையெல்லாம் ஞாபகம் வச்சுக்க என அவள் இன்னொரு மனம் அவளை பார்த்து சிரித்தது. கையிலிருந்து போனை தூக்கி எறிந்தவள், இப்போ என்ன பண்றது? விக்ரமை தவிர இன்னொருத்தனை மனதால் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் தன் உயிரை விட துணிந்தவள் அதை யோசிக்கும் போதே கயல் வர வந்தவள் சரியாய் கணித்து சொன்னது வேறு, அவளை மேலும் பயமுறுத்தியது. இனி என்ன செய்வது என தெரியாமல் விடிய விடிய விழித்து கொண்டிருந்தாள். விடியல் இனிதாய் தொடங்க கதிரவன் தன் வேலையை சரியாய் செய்தான். விடியும் முன்னே எழுந்த செல்லம்மா பரபரப்பாய் ஏங்கிக் கொண்டிருந்தார். சாரதா எழுந்து வந்து, அம்மா ஏன் உங்களை போட்டு வருத்திக்கிறீங்க? அதான் தம்பி சமையலுக்கு ஆள் ஏற்பாடு பண்ணியிருக்கல, அப்புறம் என்ன, பேசாம அமைதியா இருங்க. ஆடி ஏண்டி, என் பேரம்பேத்திக்கே கல்யாணம், யாராச்சும் இப்படி சாவகாசமா உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்களா என மறுபடியும் தன் வேலையில் கவனம் வைக்க, சொன்னா கேட்க மாட்டீங்க, என்னமோ பண்ணுங்க என உள்ளே சென்றவரை தடுத்தது அவர் குரல். சாரதா. என்னம்மா? இங்க பக்கத்துல எல்லாருக்கும் சொல்லியாச்சா? தம்பி சொல்லியிருக்குமா. சரி விடு, நானும் ஒரு எட்டு போய் பார்த்து சொல்லிட்டு வரேன். அருண் குடியிருந்த வீட்டிற்கு வந்தவர் அங்கு இருப்பவர்களிடம் பரிசு செய்தியை சொல்லிவிட்டு எழ அருண் வருவதை பார்த்தவர், நீங்களும் வந்துருங்க தம்பி என கூறி சென்றார். என்ன இது, இந்த சிஐடி பாட்டி நம்மள வர சொல்லிட்டு போகுது, என்னவா இருக்கும் என அருகில் இருந்தவரை புரியாமல் பார்க்க அவர்தான், அது வந்து தம்பியே, செல்லம்மா பேத்தி தமிழ் இருக்காளே, அவளுக்கு இன்னைக்கு பரிசம், அதுதான் வந்து சொல்லிட்டு போறாங்க. பரிசம்னா எங்கேயாவது போய் பிரைஸ் வாங்குவாங்களா என யோசனையோடு கேட்க, சரிதான், நீங்க எங்க ஊரை பத்தி எழுதுனா விளங்கனாப்பலத்தான் இருக்கும். ஏன் என்றான் ஒருவித பதட்டத்துடன். சரியான கூறு கெட்ட ஆளா இருக்கியே, பரிசம்னா இவங்க தான் பொண்ணு இவங்க தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கல்யாண தேதிய சொல்றது. செல்லம்மா இருக்காளே, அவ பேரனுக்கும் பேத்திக்கும் தான் பரிசம். என்னது, யாருக்கு? அவர் அவனை ஒரு மாதிரி பார்த்தபடி தமிழுக்குத்தான் என அவர் அவ்விடம் விட்டு நகர்ந்தார். வாட் என அலறியவன், ஏன் என்னாச்சு? ஐயோ, இதை எப்படி அவர்கிட்ட சொல்லுவேன் என தன் கை நடுங்க தன் அலைபேசியை எடுத்தவன் விக்ரமுக்கு கால் செய்தான். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.